சாதகன் அதுவும் குறிப்பாக ஆரம்ப காலகட்டத்தில் சத் சங்கத்தில் இருக்க வேண்டியது, சாது சங்கத்தில் இருக்க வேண்டியது மிக மிக அவசியம் என்றும், அசத் சங்கத்தை தவிர்ப்பது மிகவும் முக்கியம் என்றும், இந்த ரெண்டுமே வந்து விஸ்தாரமாக சொல்லப்பட்டிருக்கின்றது. பேசிக் மனமா சூழலா கிளாஸ்லாம் டிஸ்கஸ் பண்ணது என்னவோ உண்மைதான், சூழல் நம்மை அசைக்க முடியாது அப்படின்னு. பட் அதெல்லாம் வந்து ஸ்டெடி மைண்டட் வந்ததுக்கு அப்புறம் அட்வான்ஸ்டு சாதகனுக்கு கண்டிப்பா அது பொருந்தும். பட் பிகினிங்ல சூழலுடைய இன்ஃப்ளூயன்ஸ் அப்படிங்கிறது வேற லெவல்ல இருக்கு. ஸோ அதனால நம்ம வீக் மைண்டடா இருக்கும்போது கண்டிப்பா சாது சங்கத்தினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் நமக்கு இருந்ததுன்னா ஸ்டெடி மைண்ட் ஆயிடும். அதுக்கப்புறம் நீங்க எங்க வேணா போயிருங்க, that is secondary. அதனால வீக் மைண்டடா இருக்கிறவங்க சாது சங்கத்தினுடைய இன்ஃப்ளூயன்ஸ்லயே இருக்கணும். அவங்க அசத் சங்கத்துல இருந்தாங்கன்னா அதனுடைய இன்ஃப்ளூயன்ஸ் எங்கே வந்துட்டு அது டேஞ்சரா போயிடும் என்பது அப்கோர்ஸ் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இப்ப கேள்வி என்ன வருது அப்படின்னா, இப்ப நான் சாதகன், நான் வந்து ஞானி ஆகணும்னு ஆசைப்படுறேன். ஆனா இங்க பார்த்தா நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஒர்க் பண்ற இடத்துல ஃபுல்லா ஈகோ பூஸ்ட் பண்ற மாதிரி பேச்சுக்கள் தான் இருக்கு. என்னுடைய எனக்குன்னு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அப்படிதான் இருக்காங்க. இன்ஃபேக்ட் நான் இருக்கிற வீட்டுல, என்னுடைய வீட்லயே கூட எங்க அம்மா அப்பாவோ அல்லது எல்லாருமே ஆன்மீகத்தை படிக்காதவங்களா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த நிலையில நான் என்ன பண்றது? எல்லாத்தையும் விரட்டி விடவா முடியும், அம்மா அப்பாவையும் ஃப்ரெண்ட்ஸையும் அல்லது வேலையையும்? இப்ப என்னதான் பண்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டா என்ன பண்றது? கேள்வி கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க சொன்ன பதில் தான், புதுசா என்னால எதுவும் சொல்ல முடியாது. பேசிக்கலி இந்த கேள்வி கேட்டவங்க உண்மையில ஆன்மீகத்துல இன்ட்ரெஸ்ட் இல்லைங்கிற மாதிரி எனக்கு தோணுதுங்க. If you are really hundred percent interested in jnana அப்படின்னா இந்த கேள்வியே கேட்க மாட்டேன். அப்ப இவங்களுக்கு என்னன்னா, சுத்தமா இல்லைன்னு இல்லை, கேள்வி கேட்டாங்கன்னாலே ஒரு இருக்குதான், தாகம் இருக்குதான், பட் குறைவான ஆன்மீக தாகம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அந்த ஆன்மீக தாகம் என்ன பண்ணுது அப்படின்னா, ஃப்ரெண்ட்ஸுங்களோட அரட்டை அடிக்கும் போது ஒரு உள்ள இருந்து மனசாட்சி கேட்கிறான், ஏண்டா நீ வந்து சத்சங்கம் கேட்கணும், சத்சங்கத்துல சொன்னதுக்கு ஆப்போசிட்டா இங்க பேசிட்டு இருக்காங்க, இங்க உட்காந்து நீ கும்மால் அடிச்சுக்கிட்டு இருக்கியே, நீ என்னடா பண்றேன்னு அவன் கேள்வி கேட்கிறான். இவன் கேள்வி கேட்ட உடனே இவன் உள்ள இருந்து உள்ள அசுரா எந்திரிக்கிறான். தெய்வா கேள்வி கேட்டா அசுரா எந்திரிக்கணும்ல, அசுரா எந்திரிச்சு, வாஸ்தவம் தான்டா, நீ சத்சங்கத்துக்கு தான் ஆசைப்படுற, ஆனா சத்து சங்கம் இல்லையே, இங்க எவனும் சாதம் இல்லையே, அதுக்காக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவாய்டா பண்ண முடியும்? எல்லாத்தையும் நேசின்னு தானே சொல்லியிருக்கு சத்சங்கத்துல, இவங்களை மூஞ்சில அடிக்கிற மாதிரி பேசக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்கு, அதனால அவங்க பாட்டுக்கு பேசிட்டு போட்டு நம்ம பாட்டுக்கு இருந்துட்டு போவோம், இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு அது ஏமாத்தும். அதுதான் கேள்வி கேட்கறது. நான் என்ன பண்றது, ஒர்க் பண்ற இடத்துல இப்படி இருக்கு, என் ஃப்ரெண்ட்ஸும் இப்படி இருக்காங்க, வீட்லயும் இப்படி இருக்காங்க, எல்லாத்தையும் திறக்கவா முடியும்? அதனால நான் அவங்களோடையும் ஸ்பெண்ட் பண்ணிக்கிறேன், இவங்களோடையும் ஸ்பெண்ட் பண்ணிக்கிறேன், அசத் வாசனையோடையும் வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு தோணும் போதுதான் இந்த கேள்வியே வரும் என்பது எனக்கு தோன்றுகிறதுங்க. உண்மையிலேயே முழுமையான ஒரு ஆன்மீக தாகம் உனக்கு இருக்கும் அப்படின்னு சொன்னா நீங்க சொன்ன ஆன்சர்ஸ் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். நீ ஒன்னும் அவங்கள மூஞ்சில் அடிக்கிற மாதிரி பேச வேணாம், நீ வந்து வாசிக லட்சணத்தோடையே அவங்க என்ன சப்ஜெக்ட பேசுறாங்களோ அந்த சப்ஜெக்ட்ல அவங்களுக்கே தெரியாம ஆன்மீக வாசனையை புகுத்தலாம் இல்ல. அவங்க வந்து டேய் அவன் பாடுறா என்னம்மா சம்பாதிச்சுட்டு எப்படி இருக்கான் பாடுறா அப்படின்னா, டேய் அதுக்காண்டா நீ ஏன் அவனை பார்த்து ஏன்டா கம்பேர் பண்ணிட்டு இருக்கேன், ஏன் பொறாமப்பட்டுட்டு இருக்க, உனக்கு என்ன திறமை இருக்கோ அதை நீ பண்ணு, சந்தோஷப்படு, அவன் நல்லா இருக்கான்னா அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட எதிர்க்கே கேட்கலாம். என்ன பெரிய இவன் மாதிரி பேசுற அப்படின்லாம் சொல்ல போறது இல்லை. டேய் என்ன பேசிட்டு இருக்க, நான் என்ன கேட்டேன், தப்பாவா கேட்டேன்? ஆன்மீகம் கடவுள் இடவுள் எதுவும் கொண்டு வராமலேயே கண்டிப்பாக நாம் நம் சத்வாசனையோடு இருக்க முடியும். நம்ம சத் சங்கத்துல இருக்கிறது மட்டும்தான் நம்ம பேசணும். அட்லீஸ்ட் எனக்கு அது கூட நாலேஜ் இல்லை, அவங்க பேசுறதுக்கு கவுண்டர் கொடுக்குற அளவுக்கு எல்லாம் நாலேஜ் இல்லை, நான் தான் இப்ப பிகினர்னு சொல்லிட்டேங்க. இப்போ வந்து என்ன பண்றீங்கன்னா, ஆஹ் வினோதினி சொன்ன பதில் தான், மௌனமா இரு, கம்முன்னு இரு, காது கொடுத்து கேட்காத, உள்ளே போயிடக்கூடாது. ஏன்னா அந்த இன்ஃபுளுன்ஸ் உள்ள போயிடுமே. வேற வழி இல்லை, என்ன பண்றது? கம்பெனில இந்த இடத்துல ஒர்க்கு தான் ஆகணும்னா பண்ணி தான் ஆகணும். வேற வழி இல்லாத இடத்துல நீ கம்முன்னு இரு, காதை மூடிட்டு இரு. இது ஒரு சொல்யூஷன். ஃப்ரெண்ட்ஸ் கூட்டம் அப்படின்னு வருது. ஃப்ரெண்ட்ஸ் கூட்டத்துல நீ கம்முன்னு இருந்த என்னடா இன்வால்வே ஆக மாட்டேங்கிற, பேசவே மாட்டேங்கிற, ஆஹ் எனக்கு நீங்க பேசுறது ஒன்றும் இன்ட்ரெஸ்டா இல்லடா அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இன்ட்ரெஸ்ட் உள்ள ஆளை தான் தேடி அவங்க வருவானுங்க பேசுறதுக்கு. நீ இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லிட்டாலே ஆட்டோமேட்டிக்கா எது இதை அவங்க பேசுறதுல எவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவனை தாண்டி தானே போவான். ஸோ ஆட்டோமேட்டிக்காவே it will happen naturally. கண்ணனை நோக்கி நீ ஒரு ஸ்டெப் வச்சுட்டேன்னா அந்த சூழலை மாத்தி நீ ஒன்றும் அமைக்க வேணாம். அவன் சூழலின் தாதா அவன் தானே, சூழலை அமைச்சு கொடுக்கறது அவன் தானே, அவன் பாத்துக்க மாட்டானா என்ன? உண்மையான தாகத்தை வளர்த்துக் கொள்வதுதான் நீங்க ரொம்ப ரொம்ப கடினமும் முக்கியமும் தவிர, சத்சங்கமே எனக்கு கிடைக்கல, எனக்கு சுத்தி உள்ளவங்க எல்லாம் இப்படி இருக்காங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு தாகம் குறைவாக இருப்பதனால் வருகின்ற கேள்வியாகத்தான் எனக்கு தோன்றுகிறது. கம்பெனிலேயே போ, பாஸ்கிட்டே பேசு, எல்லாமே வந்து உன்னுடைய ஸ்டாண்ட் பாயிண்ட்ல தெளிவா என்ன சத்சங்கத்துல என்ன சொல்லியிருக்கு, எல்லார்ட்டையும் அன்பா நடந்துக்கோன்னு சொல்லியிருக்கு, பயப்படாதேன்னு சொல்லியிருக்கு, தைரியமா இருன்னு சொல்லியிருக்கு, ரிசல்ட்ல லாக் ஆகாதேன்னு சொல்லியிருக்கு. அப்ப பாஸ்க்கு நீ பயப்பட மாட்ட, ரிசல்ட்ல லாக் ஆக மாட்ட, பாஸ்டையே துணிஞ்சு எதையாவது பேசணும்னா அன்புல பேசுறதுக்கு தயாரா இருப்ப. அப்ப you can use this knowledge in your environment. அசத் சங்கம் அப்படின்னு நினைக்காத, அது பிளாட்ஃபார்ம். நீ இங்க கத்துக்கிட்டதெல்லாம் அழகா அங்க போய் அப்ளை பண்ற. அதை விட்டுட்டு அது அப்படி இருக்கே, அவங்க வேற மாதிரி பேசுனாங்க அப்படின்னா உன்னுடைய ஸ்டாண்ட் பாயிண்ட்ல நீ தெளிவா இரு. I am சாரிங்க, I can do only like this, இப்படித்தான் என்னால பண்ண முடியும் அப்படின்னு ஓப்பனா உன்னால சொல்ல முடியும். ஏன்னா ரிசல்ட் லாக் இல்லை, நீ எவன் வேலையை விட்டே தூக்குனாலும் உனக்கு கவலையும் இல்லை. So therefore it will be very easy to be in a sat in that அசத். நீ கம்பெனியில் இருக்கின்ற அந்த வட்டத்துக்குள்ளேயும் கூட நீ வந்து சத்தாக இருக்க முடியும். பிகினரா இருந்தாலே சொல்றேன். அதான் ஒரு ஆப்ஷன் கொடுத்துட்டோமே, மௌனமா இருக்கலாம்னு சொல்லிட்டேன். நம்ம கத்துக்கிட்ட விஷயத்தை அங்க அப்ளை பண்றதுக்கு நம்ம ட்ரை பண்றோம், அவ்வளவுதான்.
அப்படி நீங்க பண்ணீங்கன்னா work environment, maximum work environment கூட ரொம்ப கஷ்டம் இருக்காது. ஏன்னா அது வந்து சத்தும் இருக்காது அசத்தும் இருக்காது. ஏதோ ஒரு வேலை பண்ணிட்டு தான் இருக்கணும்னு வச்சுக்கோங்க. அப்பப்பதான் வந்து யாராவது பேச போறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட்டத்துல தான் மோஸ்ட்லி அந்த டோட்டல் டைமிங்குமே வந்து அவங்க அசத்தா பேசிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல ஏற்கனவே நீங்க சொன்ன ஆப்ஷன்ஸ் தான். அவர்களுக்கே தெரியாமல் மறைமுகமாக நமக்கு ஸ்டெடினஸ் இருந்தது அப்படின்னு சொன்னா தைரியமா நம்ம பாயிண்ட்ஸ் வந்து எடுத்து வைக்கலாம். இல்லது அல்லது மௌனமாக இருக்கிறது தான், ஆட்டோமேட்டிக்கா அதுவும் கிளம்பி போய் கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது. இன்னொன்னு, உண்மையான ஆன்மீக தாகம் இருந்தது அப்படின்னு சொன்னா டைம் கிடைக்காது அப்படின்னு எல்லாம் இல்லை. சாட்டர்டே சண்டே டைம் கிடைக்குது, அழகா யூஸ் பண்ணிக்கலாம். எங்க சத்சங்கம் இருக்குன்றது ஆட்டோமேட்டிக்கா உன் கண்கள் தேடும். ஆட்டோமேட்டிக்காவே இந்த ப்ராசஸ் நடக்கும். உண்மையான தாகம் இருக்கும்போது அந்த மாதிரி நண்பர்கள் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காவே செட் ஆவாங்க. இந்த அசத் வாசனை உள்ளவங்க ஆட்டோமேட்டிக்காவே விலகுவாங்க. இதெல்லாம் நடந்ததுன்னா நீ உண்மையான தாகத்துல இருக்கேன்னு அர்த்தம். தாகத்துல இருந்தா ஆட்டோமேட்டிக்காவே இது நடக்கும் அப்படிங்கிற நான். அதை விட்டுட்டு நான் வந்து அப்படின்னா நீ வந்து சுத்தி சுத்தி அந்த சத்சங்க அசத்சங்கத்திலேயே எனக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையா இருக்கு அப்படின்னா உங்ககிட்ட இன்னும் தாகம் வரல அப்படின்னு புரிஞ்சுக்கோ. நான் அட்வான்ஸ்டு சாதக் சொல்ல, முழுசா தாகம் வந்துருச்சு, அதனால கம்பெனியை தூக்கி போட்டேன், எல்லாத்தையும் தூக்கி போட்டு நான் வந்து எங்கேயாவது ஆசிரமத்துல போய் உட்காரவான்னு நீ கேள்வி கேட்கிறேன். ஒரு குரு பக்கத்திலேயே உட்காந்தாதான் முடியும், அதெல்லாம் நடக்குமா? அந்த அளவுக்குலாம் ஒன்றும் போக வேணாம் நீ. அந்த அளவுக்குலாம் வந்து ஸ்டடி மைண்ட் இருக்கணும் அவசியம் இல்லை. இருக்கிற அந்த கொஞ்ச தாகத்தை நீ அப்ளை பண்ண ஆரம்பிச்சாலே உனக்கு அந்த சூழல்கள் அற்புதமாக செட் செய்யப்படும், அமைத்து கொடுக்கப்படும். அண்ணன் உனக்காக அமைத்து கொடுப்பான். அது இல்லைன்னா பிரே பண்ணு இறைவன்ட்ட, இறைவா உன்னுடைய வாசனைகளாக எனக்கு இருக்குமாறு எனக்கு சூழல்களை அமைக்க மாட்டாய. இந்த விண்ணப்பத்துக்காக காத்திருக்காண்டாங்க. என்னத்தையோ விண்ணப்பம் பண்ற, எனக்கு பணம் கொடு அல்வா கொடு அப்படின்னாலே அவன் கொடுக்குறான். இதுக்காக தான் நம்ம காத்திருக்கான். அவனுடைய ஒவ்வொரு அடி வைப்பும் உன்னை ஞானியாக்குவதற்காக தானே. ஒரு தடவை கேட்டு பாரு, நீ கேட்க கூட வேணாம், மனசுல ஃபீல் பண்ணாலே அவன் கொடுத்துருவான்னு சொல்லிட்டேன். இல்ல உருகி கேளுங்க, ஆட்டோமேட்டிக்கா சத்சங்கம் கிடைக்க போகுது நமக்கு. அப்ப அந்த மாதிரி நம்ம சத்வாசனைகளோடு இருக்க வேண்டும். சத்சங்கம் கிடைத்தாலும் அந்த இடத்துல நம்ம சத்வாசனைகளோடு மட்டும்தான் பேசணும். அங்கேயும் போயிட்டு நம்ம பாட்டுக்கு நமக்கு உள்ள இருக்கிறதெல்லாம் வந்து கொட்டிட்டு இருக்க கூடாது. ஸோ இந்த மாதிரி சத்சங்கம் எனக்கு இல்லை என்ற ஒரு பேச்சு என்னை பொறுத்த வரைக்கும் உனக்கு ஆன்மீக தாகம் மிக குறைவாக இருப்பதனால் ஏற்படுகிறது என்றும், தாகத்தை கொஞ்சமே தாகம் என்றாலும் அதை முழு மனதோடு அப்ளை செய்ய நீ நினைக்கும் பட்சத்தில், இறைவனை நீ வேண்டும் பட்சத்தில் உனக்கு அற்புதமாக அந்த கதவுகள் அனைத்தும் திறக்கப்படும். உனது அசத் சங்க கதவுகள் மூடப்படும், சத் சங்க கதவுகள் தானாகவே திறக்கும். ஆதலால் இது ஒரு பொருட்டே அல்ல. புரிஞ்சிக்க வேண்டிய ஒரே பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஆன்மீக தாகம் உண்மையாக இருந்தால் போதும். நீங்க ரொம்ப ஸ்டெடி மைண்டடா அட்வான்ஸ்டு சாதகா இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. உண்மையான தாகத்தோடு நீ இருந்து பார், அடுத்த வினாடி உன் அசத் சங்கங்கள் தானாக விலகும் அதிசயத்தை கண்ணால் கண்டு ரசிக்கலாம். இது சத்தியமான உண்மை. அதனால ரொம்ப எல்லாம் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. நீ தாகத்தை மட்டும் வளர்த்துக்கோ, rest of the things happen automatically என்பதுதான் என்னுடைய பதில்.